ஹாய் கைஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு குட்டி மினி விலாக் தான். ஸோ இன்றைக்கி வந்து எங்கே போகணுன்னா, பாப்பா வந்துட்டு பார்லர் போகணுன்னா, ஸோ அவளுக்கு ஐப்ரோ ட்ரிம் பண்ணிவிட்டு அப்படியே வர்ற வழியில் பூ வாங்கிட்டு இப்போ எங்கே போகிறோம்னா ஜூடியோ போகிறோம். ஜூடியோ வந்து ஆஸ் யூஸ்வலாக உங்களுக்கு தெரியும் எதுக்காக போவோம்னு சொல்லி. ஸோ விண்டோ ஷாப்பிங் மாதிரி பண்ணிவிட்டு அவளுக்கு கொஞ்சம் அந்த காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டம்லாம் வாங்கணும்னு சொன்னால், ஸோ அதுவும் அதுக்கு அதுக்காக தான் மெயினாக போனது. அங்கே வந்து புதுசாக இன்றைக்கி தான் எல்லாமே நியூவாக வந்து வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. டிஷர்ட்ஸு, அப்புறம் ட்ராக் பேண்ட்டு, அப்புறம் நைட் பேண்ட்டு அந்த மாதிரி, அப்புறம் வந்து பசங்களுக்கு இந்த க்ராப் டாப் மாதிரி அந்த மாதிரிலாம் நிறையா வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. இதில் பாருங்கள் எவ்வளோ ஐட்டம், மேக்கப் ஐட்டம்லாம் செம்ம ரீசனபிளாக இருக்கும். கண் நெயில் பாலிஷு, லிப்ஸ்டிக்கு அதெல்லாம் வந்து எவ்வளோ வெரைட்டி வச்சுருப்பாங்க. நாங்கள் ஆஸ் யூஸ்வலாக இங்கே தான் வாங்குவோம். ஸோ நல்லாயிருக்கும். அப்புறம் சும்மா பார்த்தோம், டாப் எல்லாம் வச்சு பார்த்தேன், நல்லா இருக்கான்னு காட்டினேன். அப்புறம் பாப்பா அப்புறம் எல்லாம் பார்த்து எல்லாம் வச்சு முடிச்சுட்டு அப்படியே கிளம்பியாச்சு வீட்டுக்கு. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.